அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆமை மோதிரம் அணிவதால் நமக்கு என்ன நன்மைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஷ்ணு பகவான் மக்களை காக்க இதுவரை எடுத்த ஒம்பது அவதாரங்களில் ஒன்று கூர்ம அவதாரம் எனும் ஆமை அவதாரம். தேவர்களை காக்கவும் பாற்கடலில் இருந்து அமிர்தத்தை எடுக்கவும் கூர்ம அவதாரம் எடுத்தார். ஆமை மோதிரத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம் வாருங்கள். விரலில் ஆமை வடிவ மோதிரத்தை அணிந்திருப்பவர்களை நீங்கள் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். ஆமை மோதிரம் அணிவதால் செல்வத்தை ஈர்க்கும் என நம்பப்படுகிறது. வராக அவதாரத்தின் அடிப்படையான அமிர்தம் கடைந்தெடுக்கும் போது பாற்கடலில் இருந்து வந்தவர் மகாலட்சுமி. இதனால் இந்த மோதிரத்தை அணிபவர்களுக்கு மகாலட்சுமி தேவியின் ஆசி கிடைக்கும். சுப பலன்கள், சுப காரியங்கள் விரைவாக நடக்கும் என்பது ஐதீகம். தண்ணீரில் வாழக்கூடிய ஆமை போல நம் உடல் குளிர்ச்சி அடைவதோடு மனமும் நிதானம் அடையும். மென்மையான நடத்தை உருவாக்க உதவுகிறது. ஆமை என்பது செல்வ ஆகர்ஷணத்தோட சூட்சமம். திருப்பாற்கடலை கடையும் பொழுது ஆமைதான் அங்கே மிக முக்கியமான பங்கு வகித்ததா சொல்வார்கள். பஞ்சபூதத்தை தன்னுள்ளே அடக்கக்கூடிய ஓர் உயிரினம். அதாவது தனக்கு ஒரு ஆபத்து வந்ததுன்னா தன்னுள்ளே அடக்க தலையையும் கை கால்களையும் உடனே உள்ளே இழுத்து பாதுகாத்து கொள்ளுமாம். அதுதான் பஞ்சபூதம்னு சொல்லுவோம். இப்போ இருக்கக்கூடிய உலகில் அதிகமான ஆண்டுகள் வாழக்கூடிய ஓர் உயிரினம் ஆமை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆமை வந்து ஒரு நிமிஷத்திற்கு இரண்டு அல்லது மூன்று நிமிஷத்திற்கு தான் மூச்சை விடும். நம்ம மனிதர்கள் ஒரு நிமிஷத்திற்கு இருபது அல்லது இருபத்தி ஐந்து முறை மூச்சை விடுவாங்க. மூச்சோட எண்ணிக்கையை வைத்து தான் வாழ்க்கையோட எண்ணிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உயிர் பிறந்த உடனே உனக்கு இத்தனை மூச்சுன்னு பதிவு செஞ்சிடுவாங்களாம். அத்தனை மூச்சு வரை தான் நாம் உயிரோடு வாழ்வோம். அதற்கப்புறம் நாம் காணாமல் போய்விடுவோம். அதே மாதிரி தான் மூச்சை அதிகமாக விடக்கூடிய உயிரினங்கள் மிக விரைவில் இறந்து விடுகிறது. நம் மூச்சை அடக்கினால் வாழ்நாள் முழுவதும் வாசியை அடக்கினால் வாழ்க்கையில் சிவனை உணர முடியும், செல்வத்தை அடைய முடியும்னு சொல்லுவாங்க. ஆமையோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட மூச்சை அடக்குவது தான். அது மட்டும் இல்லைங்க, மைண்ட் பவர் ரொம்ப ரொம்ப அதிகம். எப்படின்னு கேட்குறீங்களா? கடற்கரை ஓரத்தில் முட்டையை போட்டுட்டு கடலுக்குள்ளே போயிருமாம். கடலுக்குள்ளே இருந்தே தனது மனதோட சக்தியின் மூலமாக அந்த முட்டையை அடைக்காக்க வச்சு வெளிப்படுத்தி தன்னகத்தே வரவழைக்குமாம். இதை உணர்ந்த நம்ம ராஜராஜ சோழர்கள் எல்லாமே ஆமை வந்து கடலுக்கு அடியில் ஆற்றுப்படுக்கை இருக்குமாம்.
அந்த ஆற்று படுக்கையில் வெவ்வேறு கண்டத்திற்கே போகுமாம். அந்த விஷயத்தை கண்டுபிடித்து மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இந்த வழியில் போனதாக ஒரு ஐதீகமாக சொல்லுவாங்க. நம்ம கோயிலையும் கொடிமரத்தையும் பார்த்தீங்கன்னா ஆமைக்கு மேலே தான் கொடிமரம் வச்சிருப்பாங்க. அதனால் ஆமை வடிவத்தை வெள்ளியில் மோதிரமாக ஒரு குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்து அதை ஆகர்ஷணப்படுத்தி மந்திரம் உருவேற்றி நமது இடது கையில் ஏதாவது ஒரு விரல்ல ஆமை முகம் உங்களை பார்த்த மாதிரி போட்டுக்கொண்டால் மனம் அமைதியாகும், மனம் கவனத்தை குவிக்கும். அதனால் மனம் எதை கவனிக்கிறதோ அதை நம்ம வாழ்க்கையில் அடைய வைக்கும். அதற்காக தான் இந்த ஆமை மோதிரம். நார்த் இந்தியாவில் மகாலட்சுமி படமே ஆமை மேலே இருக்கிற மாதிரி பதிவு செஞ்சுருப்பாங்க. சீடர்களுக்கு வந்து ஆமைங்கிறது செல்வ ஆகர்ஷணம். அவர்கள் வீட்டில் வளர்ப்பார்கள், ஆஃபீஸிலும் வளர்ப்பார்கள். ஆமை வடிவத்தை வைத்து அதில் நிறைய காசுகளை போட்டு வைப்பார்கள். மலேசியா, சிங்கப்பூரில் சீடர்கள் கோவில்களில் ஆயிரக்கணக்கான ஆமைகளை பார்க்க முடியும். குறிப்பாக மலேசியாவில் பினாங்குன்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற முருகன் கோவில் மிக மிக சிறப்பு வாய்ந்த கோவில். அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் ஆமை இருக்காது. ஆனால் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்தர் கோவிலுக்கு போனால் ஆயிரக்கணக்கான ஆமைகளை பார்க்க முடியும். அந்த ஆமைகளை அங்கே வளர்ப்பார்கள். ஆமைகள் வளர்ப்பதற்கு என்ன சூட்சமம்னு கேட்டால் செல்வ ஆகர்ஷணம்தான் அதிசயத்தை தரக்கூடியது என்கிறார்கள். விஷ்ணு பகவான் கூர்ம அவதாரம் இந்த ஆமையாக இருப்பதால் லக்ஷ்மி தேவி இந்த ஆமை வடிவில் இருக்கும் இந்த மோதிரத்தில் அதிகமாகவே வாசம் செய்கிறாள். இது உண்மையான உழைப்பை கொடுக்கும், நம்மை சுறுசுறுப்பாக்கி வெற்றி பாதையில் வழிநடத்தும். நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நம் எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். நம் உழைப்பு நல்ல பலனை கொடுக்கும். பின்பு நமக்கு நல்ல பாதையை தேர்ந்தெடுக்க வைக்கும். நம் சிந்தனை நல்ல செயல்பாட்டில் வரும்போது எடுத்ததெல்லாம் வெற்றி. வெற்றி மட்டுமே நம் வாழ்வில் வந்தால் பணவரவு அதிகமாகும். இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கும் போது நாம ஏங்க லட்சாதிபதியோ அல்லது கோடீஸ்வரனோ ஆக முடியாது? ஒரு நல்ல விஷயத்தை விடாமல் நினைக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? நல்ல கட்டத்தை நோக்கி தான் போகும். ஆகவே நீங்கள் வளமுடனும் நலமுடனும் வாழ வெள்ளியால் செய்யப்பட்ட ஆமை மோதிரத்தை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைத்து விஷ்ணு பகவான் மகாலட்சுமி மந்திரம் சொல்லி உருவேற்றி அந்த மோதிரத்தை நல்ல நாளாக பார்த்து அணிந்து கொள்ளுங்கள். தினமும் இரவில் தூங்குவதற்கு முன்பே மோதிரத்தை பச்சை கற்பூரம் கலந்த தண்ணீரில் போட்டுவிட்டு காலையில் எழுந்து குளித்த பிறகே மோதிரத்தை அணிந்து கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் செய்து வந்தால் தொட்டது எல்லாம் ஜெயம் உண்டாகும். நீங்கள் அசைவ பிரியர்கள் என்றால் உங்கள் இடது கையில் அணிந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் வலது கை ஆட்காட்டி விரல் அல்லது நடுவிரலில் மோதிரத்தை அணிந்து கொள்ளுங்கள். முறைப்படி மோதிரம் போட வேண்டிய விரல்னு பார்த்தா ஆட்காட்டி விரல் அல்லது நடுவிரலில் அணிந்து கொள்ளலாம். வெற்றி பாதையில் அழைத்து செல்லும் ஆமை மோதிரம் அணிந்து வெற்றி பெறுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.